அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கங்கள். மூவேந்தர்கள் பண்டைய தமிழகத்தை ஆண்ட சேர, சோழ, பாண்டிய மன்னர்களை குறிக்கும். இவர்களில் சேரர்கள் கேரளா, தமிழகத்தின் மேற்கு பகுதிகளை ஆண்டனர். சோழர்கள் திருச்சி, தஞ்சை பகுதிகளையும், பாண்டியர்கள் மதுரை பகுதியையும் ஆட்சி செய்தனர். சேரர் வில் கொடியையும், சோழன் புலிக்கொடியையும், பாண்டியன் மீன் கொடியையும் தங்களுக்கு அடையாள கொடியாக பயன்படுத்தினர். சேர, சோழ, பாண்டியர் என்னும் தொகைச்சொல் மூவேந்தர்களை குறிக்கும். இவர்கள் தம் குடியின் அடையாள சின்னமாக வெவ்வேறு பூக்களை அணிந்தனர். சேரர் பனைமடலால் செய்த பூவை மாலையாக அணிந்தார். சோழர் ஆர் ஆந்தி பூவை மாலையாக அணிந்தார்கள். பாண்டியன் வேம்பு மாலையாக அணிந்தார்கள். மூவேந்தர்களின் போர்க்களத்தில் யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாள் படை என நான்கு வகை படைகளோடு யானை ஆயிரம் அமர்விடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. கலிங்கத்துப் பரணியில் முதலாம் குலோத்துங்க சோழன் ஒட்டகப் படையையும் ஒரு வகை படையாக தம் போர்க்களத்தில் பயன்படுத்தினார் என்ற செய்தியை கலிங்கத்துப் பரணி காட்டுகின்றது. எனவே ஒட்டகப் படையையும் சேர்த்து பண்டைய தமிழர்கள் ஐந்து வகையான படைகளை போர்க்களத்தில் பயன்படுத்தினார்கள். ஐவகை படையுடன் வீரத்தில் சிறந்து விளங்கிய தமிழர்கள் போர்க்களத்தில் பல போர்க்கருவிகளையும் பயன்படுத்தி போரிட்டனர். வளைவிற் பொறி, கடுவிறலுலகம், கல்லுமிழ் கவண், கல்லிடுகுடை, இடங்கணி, தூண்டில், ஆண்டலை அடுப்பு, கவை, கழு, புதை, எரிசிரல், கணையம், தள்ளிவெட்டி, சதங்கழி, முசண்டி, சிறுசவளம், பெருசவளம், களிற்றுப்பொறி, கழுகுப்பொறி, புலிப்பொறி, சகடப்பொறி, தகரப்பொறி என பல்வேறு போர்க்கள கருவிகளை பண்டைய தமிழர்கள் பயன்படுத்தினார்கள். என்றும் உங்கள் அன்புடன் ஆ. ஜேவியர் ஜான். எல்லோரும் எல்லா புகழும் வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, அன்பு வணக்கங்கள்.